அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து அதிக விளைச்சல் தரக்கூடிய வெண்டைக்காய் ரகத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய ரகம் பார்த்திங்கன்னா கிருஷ்ணா கோல்டு அப்படிங்கிற வெரைட்டிங்க. இது யூனிசம் அக்ரிடெக் கம் அப்படிங்கிற கம்பெனிலேருந்து கிடைக்குதுங்க. இதில் பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காய் விதையோட விதை வந்து ஒரு பேக்கெட்டில் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது கிராம் வந்து இருக்குங்க. நமக்கு ஒரு ஏக்கருக்கு ஒன்றே முக்கால் கிலோலேருந்து ரெண்டு கிலோ விதை வந்து தேவைப்படுங்க. இதோட சிறப்பம்சம் பார்த்திங்கன்னா நோய்களை எதிர்த்து தாங்கி வளரக்கூடியதுங்க. மஞ்சள் தேமல் நோயை கட்டுப்படுத்தி வளரக்கூடியது. முப்பது டு நாற்பது தடவை வந்து காய் பறிச்சுக்கலாங்க. மேலும் தகவல்களை அறிய நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank. அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா அதிக விளைச்சல் தரக்கூடிய புடலங்காய் ரகத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த புடலங்காய் ரகத்தோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ஷார்ட்டுங்க. இது அக்சன் சீட்ஸ் அப்படிங்கிற கம்பெனிலேருந்து தயாரித்து வழங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ச இந்த புடலங்காயோட சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு பால் வெண்மை நிறத்தில் வந்து காய் கிடைக்குங்க. இதனால் வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போகும்போது மக்கள் வந்து இதை விரும்பி வாங்குவாங்க. இதோட உயரம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை அடி நீளம் வரைக்கும் இந்த காய் வந்து வளருதுங்க. இது வந்து ஒரே கம்பெனியில் மட்டும்தான் இந்த விதைகளை வந்து தயாரித்து வழங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் மார்க்கெட்டில் இந்த விதைக்கு பார்த்திங்கன்னா அதிக டிமாண்ட் இருக்குது. தற்போது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து இந்த விதை வந்து சப்ளையில் இல்லைங்க. சப்ளை ஆகும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இது பற்றிய தகவல்கள் அறிய எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Tamil farm யூடியூப் சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா அதிக மகசூல் தரக்கூடிய குண்டு மிளகாய் ரகத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அந்த ரகத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்திரிகா அப்படிங்கிற ரகங்க. இது யூனிசம் அக்ரிடெக் ப்ரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற கம்பெனிலேருந்து கிடைக்குதுங்க. இதோட சிறப்பம்சங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காய்கள் வந்து நல்ல கண்கவர் பச்சை நிறத்தில் வந்து இருக்குங்க. உருண்டை வடிவத்தோடு இருக்குங்க. பச்சை பச்சை மிளகாயாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். காயை வச்சு வத்தலாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. காய்கள் வந்து நீண்ட நாட்கள் கெடாத தன்மையோடு இருக்குதுங்க. காய்கள் வந்து முதல் அறுவடையிலிருந்தே ஒரே சீரான சீரானதாக வந்து இருக்குதுங்க. அதிக காய் பிடிக்கும் திறன் கொண்டதாக இருக்குதுங்க. அதிக மகசூல் தரக்கூடிய ஒரு ரகங்க. தொலைதூர போக்குவரத்துக்கு வந்து ஏற்ற ஒரு ரகம்ங்க. இது மாதிரியான தகவல்களை தெரிஞ்சுக்க எங்களோட Tamil farm யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.